ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இது. நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் மாடு விற்றுட்டீங்கல்ல, மாடு வாங்குறேன்னு சொன்னீங்களே, ஏன் இன்னும் வாங்கலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, மாடு வந்து நல்ல மாடாக தேடிட்டு இருக்கோம். நாங்கள் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் பால் தான் கறக்கும். மேக்ஸிமம் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து மூணு லிட்டர் பால் தான். அடுத்து வந்து தீவன புல்லுலாம் எதுவுமே கிடையாது. அதாவது நம்ம வரப்பில் வந்து வாய்க்காலில் வந்து தண்ணி போகும் இல்லையா, அதில் வர புல் மட்டும் தான் வந்து மாடுக்கு போடுவோம். அதை தாண்டி வந்து பெருசாக வந்து தீவன புல் கிடையாது. நான் தான் வந்து கள்ளக்குறிச்சியில வந்து என் ஃப்ரெண்டு மூலியமாக வர வச்சு சூப்பர் நேப்பியர்லாம் போட்டு மாட்டுக்கு வந்து புல் போட்டிருந்தேன். அப்படியும் நிறைய பேர் சொன்னீங்க, உங்களுக்கு வந்து மாடே வளர்க்க தெரியல, மாடெல்லாம் ஒல்லியாக இருக்குது, சாகுற மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து இந்த மாட்டை சாவடிக்கிறதுக்கு நீங்கள் சேலே பண்ணிடலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மாடு ஒல்லியாக இருக்கிறதுக்கு ரீசன் வந்து ஒரு சில மாடோட ப்ரீடு வந்து அப்படி தான் இருக்கும். நான் வச்சுருக்கிறது வந்து ஹெச்எஃப். ஹெச்எஃப் வந்து ரொம்ப குண்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருக்கிறது வந்து கிராஸ், ஒரிஜினல் ஹெச்எஃப்பும் கிடையாது, கிராஸ் ப்ரீடுன்றதுனால கரெக்டாக தான் இருக்கும். அது காலையில் நான் எடுக்கும்போது எல்லா மாட்டுக்கும் காலையில் வயிறு வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஒரு மாதிரி எலும்புலாம் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். என் மாட்டுக்கு நான் நல்லா தான் தீனி கொடுப்பேன், வைக்கோல் எல்லாமே நல்லா தான் போடுவேன். நான் கேர் பண்ணுற மாதிரிலாம் யாரும் கேர் பண்ணவே முடியாது, அந்தளவுக்கு நான் கேர் பண்ணி பார்த்துப்பேன். அப்படியும் வந்து சொல்லியிருந்தாங்க, நீ எல்லாம் மாடு சாவடிக்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. என் மாடு சேல் பண்ணதுக்கப்புறம் நான் எவ்வளோ அழுதுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷமாக எனக்கு மேரேஜ் முடிஞ்சதுலேருந்தே நான் வந்து என் மா சின்ன வயசுலேருந்தே அம்மா வீட்லேயே மாடு, அப்புறம் இங்கே மேரேஜ் முடிச்சதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக மாடு கூடயே பழகிட்டேன். இவ்வளோ நாள் இருந்துட்டு நான் தனியாக வந்து மாடு வளர்த்து அதுலேருந்து உருவான நிறைய மாடுகள் வந்து எனக்கு உருவாகி பால் கறந்து பால் கறக்க கற்றுக்கிட்டு இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ஆசை. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கிய ஆவின் விளம்பரம்லாம் வந்து டிவியில் வரும். அதெல்லாம் பார்த்தானாலே மாடு வந்து நல்லா பெருசாக வந்து மடி வச்சு நிறைய பால் கறக்கும் பார்த்தீங்களா. அந்த மாடுலாம் பார்க்கறதுக்கு எனக்கு வந்து அவ்வளோ ஆசையாக இருக்கும். விளம்பரம் போகும்போதெல்லாம் என் பசங்க கூட வந்து கூப்பிடுவாங்க, வந்து பாருமா உன்னோட விளம்பரம் போகுது அப்படின்வாங்க. ஏன்னா பால் கறவை மாடு வளர்க்குறதுலாம் எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் என்னவோ தெரியல, எனக்கு வந்து மாடு மேலே வந்து அவ்வளோ ஆர்வம் வந்துச்சு. இப்போ வந்து மூணு மாடும் விற்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மூணு மாடும் வந்து சனையாகவே ஆகலை. ஃபஸ்ட்டு ரீசனு, நம்ம வந்து அந்த கொம்பு இல்லாத ஒரு மாடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கருப்பு கலர் மாடு ஃபஸ்ட்டு மாடு, அதுதான் வந்து நான் வளர்த்து அதுலேருந்து உருவானதான் இந்த மூணு மாடும். அது வந்து நிறைய டைம் சனை போட்டாச்சு. நம்ம வந்து இங்கே இன்சமினேஷனும் கொடுத்துட்டோம், ஆர்டிஃபிஷியல் இன்சமினேஷனும் கொடுத்தாச்சு. அப்புறம் மாடுக்கிட்டேயும் போயிட்டு சனை விட்டு பார்த்தாச்சு, நிறைய டைம் விட்டாச்சு, ஒரு டைம் கூட நிற்கலை. அப்புறம் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் சேல் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி தான். யூட்ரஸ் வந்து கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. சரி, அதனால சேல் பண்ணிட்டேன். அதுவும் சேல் பண்ணியாச்சு. ரெண்டாவது இருக்குது பார்த்தீங்களா, அது போட்ட ஒரு மாடுலேருந்து இப்போ நான் பால் கறந்துட்டு இருந்தேன், ரீசெண்டாக பால் கறந்த மாடு. அது என்னாச்சுன்னா அதையும் அப்படி தான், அதையும் நிறைய டைம் வந்து நான் செனை ஊசிலாம் போட்டு பார்த்துட்டேன், அதுவுமே செனை ஆகலை. சரி, எனக்கு என்ன ஆசைனா, நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாடு வளர்க்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஏழு லிட்டரு கறக்கும், ஆறு லிட்டரு கறக்கும், எட்டு லிட்டரு கறக்கும்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். என்ன இது நம்ம மாடு மட்டும் ஒரு மூணு லிட்டரு நாலு லிட்டருக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது, இந்த மாதிரி பெரிய மாடாக வாங்குவோம்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு.
அது வாங்குறதுக்கு இந்த மாடை நான் சேல் பண்ணிடணும். ஏன்னா இதை வச்சுக்கிட்டு செனையே ஆகாமல் இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி ஆகும் இல்லையா? இதுக்கு தீவனம் போடணும். தீவனம் போடுறதை விட போயிட்டு ஓட்டிகிட்டு போயிட்டு மேய்ச்சிட்டு ஓட்டிகிட்டு வரணும், அது பெரிய ஒரு வேலை. இங்கே வந்து மேய்ச்சலுக்கெல்லாம் வந்து விட முடியாது. நாமளே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வயலை கட்டி போட்டு அதுக்கப்புறம் ஓட்டிகிட்டு வர்றது தான். வேணா தீவன புல் போடலாம். ஆனால் எங்கள் ஊரில் வந்து யாருமே தீவன புல் போட்டு இது வரைக்கும் மாடு வளர்த்ததே கிடையாது. வீட்டில் வரப்பில் இருக்கிற புல்லை தான் அறுத்துட்டு வந்து நாங்கள் போடுவோம். அப்படி தான் வந்து போட்டு வளர்த்துருக்கோம். அதனால் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இந்த மாடு மூணுத்தையுமே சேல் பண்ணியாச்சா. அப்புறம் இன்னொரு வந்து அந்த செவில் கலரில் ஒரு மாடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வச்சுக்க போகிறோம் தானே சொன்னீங்க, அது ஏன் விற்றீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது ஏன் விற்றோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாட்டு வந்து நான் கம்பியில் கட்டி வச்சுருந்தேன். இந்த வளைய மாதிரி ஒரு கம்பி இருக்கும் இல்லையா, அந்த கம்பியில் கட்டி வச்சுருந்தேன். அது போய் குத்தி மூக்குள்ள வந்து புண்ணாயிடுச்சு. அந்த மாட்டுக்கு புண்ணாயிட்டு புழு வச்சிருச்சு. அது திரும்பவும் வந்து நான் ரெடி பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு. சரி ஒரு வழியாக சேர்த்து இது மூணுத்தையுமே ஒன்றாவே கொடுத்துருவோம், கண்ணுக்குட்டியும் சேர்த்து கொடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு நல்ல மாடாக வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அதை நான் சேல் பண்ணிட்டேன். சேல் பண்ணியும் கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் ஆயிடுச்சு. இன்னும் நான் வந்து பார்த்துட்டே தான் இருக்கேன். எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மாடு வந்து பெருசாக கிடைக்காது. ஒரு மூணு லிட்ரு அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஒரு அஞ்சு ஆறு லிட்ரு, அஞ்சு லிட்ரு கூட எனக்கு வந்து ஒரு ஆறு ஏழு லிட்ரு கறக்கிற மாதிரி மாடு வேணும். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து வாங்கிக்கிறேன். நல்ல மாடாக வாங்கணும். அப்புறம் இன்னொரு பெரிய ரீசன் என்னன்னா, எங்கள் மாமி வீட்டில் வந்து, அதாவது பெரிய மாமா வீட்டில் வந்து மாடு வாங்கிட்டு வந்தாங்க. எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம தர்பூசணி தோட்டம் போட்டோம் இல்லையா, அந்த தர்பூசணி வாங்குறதுக்காக தருமபுரியிலேருந்து ஆள் வந்திருந்தாங்க. அவங்க மூலியமாக அவங்களே வந்து அந்த குட்டி யானையில் மாடு ஏற்றிட்டு வந்தாச்சு. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் கொடுத்து அந்த மாடு வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் எட்டு மாதம் சனையில் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க அந்த மாட்டை. இங்கே வந்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அந்த மாடு வந்து கண்ணுக்குட்டி போட்டுச்சு. ஆனால் மாடு வந்து கரெக்டாக மாசத்துல போடவே இல்லை, முன்னாடியே போட்டுருச்சா என்னன்னு தெரியல. கண்ணுக்குட்டி வந்து வயிற்றுக்குள்ளேயே இறந்துருச்சு. டாக்டர் வந்து தான் அந்த கண்ணுக்குட்டியை எடுத்தாங்க. நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், அந்த கிளிப்பை நான் வந்து ஆட் பண்ணுறேன். சுத்தமாக வந்து மாடு வந்து மடி பெருசாகவே ஆகலை. மடி பெருசாகாமலே திடீர்னு வந்து பனிக்குடம் உடஞ்சி கண்ணுக்குட்டி வந்து பாதி மூக்கு வரைக்கும் வந்து வெளியில் நிற்கிது. ஒரு ஒன்றரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் டாக்டர் வந்து தான் அந்த கண்ணுக்குட்டி வந்து வெளியே எடுத்தாங்க. மாடோட ரேட் வந்து அவ்வளோ, கண்ணுக்குட்டியும் இறந்து போச்சு. கடைசியில் அந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மண்ணு தின்னுச்சு. மண்ணு தின்னு ஒரு வேளை அதனால இறந்துருச்சா என்ன ரீசன் தெரியல. அதுவே எனக்கு ஒரு பயமாக இருக்குது. இப்போ வெளியிலேருந்து மாடு வாங்கிட்டு வந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குமோ அப்படின்ட்டுலாம் நிறைய பய பயப்படுறேன். அதனால தான் வந்து கொஞ்சம் வந்து தேடி தேடி பார்த்துட்டு ஒரு நல்ல மாடாக நம்ம வாங்கிக்குவேமேன்னு சொல்லி தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். சரி, ஒரு மாதம் கேப் எடுத்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து நல்ல மாடு வேணும். அதுக்காக தான் வந்து இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து உங்களோட கொஷின் வந்து மாடுக்காக தானே உங்கள் வீடியோவே பார்த்தோம், நீங்கள் மாடே சேல் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, எனக்கும் வந்து மாடு ரொம்ப பிடிக்கும். மாடு இல்லாமல் என்னாலையும் வந்து வீடியோவே பண்ண முடியல. வீட்டுக்காகவாது பால் வேணும். இப்போ டெய்லியும் வந்து பால் வாங்குற மாதிரி தான் இருக்குது. நான் எடுத்துகிட்டு போயிட்டு சொசைட்டியில் பால் ஊற்றிட்டு இப்போ நான் போய் பால் வாங்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் நானே பால் வாங்க கூட போகிறதில்ல, கடையில் பால் வாங்குற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக பால் இல்லாமல் ஒரு நாளும் வந்து இருக்கவே முடியாது. வில்லேஜ்லாம் சொல்லப்போனால் எங்களுக்கு வந்து விவசாயம் வேறு அதிகமாக இருக்கா, அதுக்கு வந்து மாட்டு சாணம் உரம் வேணும், அதுக்கும் வந்து கண்டிப்பாக மாடு வேணும். அதனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாடு நல்ல மாடாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மாடு, ரெண்டு மாடு கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுது. ஏன்னா நான் வந்து பால் கறக்கிற கற்றுக்கிறது எல்லாமே வந்து இந்த மாடு கற்றுக்கிட்டு இப்போ வந்து பாலும் கறக்க முடியாது, பால் ஊற்ற முடியாததான் இருக்கேன்னா, அதனால் கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து மாடு வாங்கிடுவேன், நம்புங்க. மாடு வாங்கி மாடுக்கான அப்டேட் எல்லாமே கொடுக்குறேன். அப்புறம் பால் கறக்கிற வீடியோ எல்லாமே வரும். அதுக்குள்ளே நிறைய பேர் பேட் கமெண்ட் போட்டுறீங்க, உங்களுக்கு வந்து மாடு வளர்க்க தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிலாம் போடுறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கும் நல்லாவே மாடு வளர்க்க தெரியும். ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே தெரியாது தான், சாணி கூட எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மாடை பற்றி எல்லாமே எல்லா அப்டேட்டுமே இருக்கும். என்னோடய சேனல்லே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கான இயற்கை மருத்துவத்துலேருந்து அப்புறம் ஆங்கில மருத்துவம் எல்லா முறையுமே இருக்கும். எப்படி குடல் புழு நீக்கம் பண்ணணும், அடுத்து எப்படி வந்து மாடு பராமரிக்கணும், வெயில் காலத்தில் எப்படி மாடு பராமரிக்கணும், மழை காலத்தில் எப்படி மாடு பராமரிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நானே அப்டேட் பண்ணியிருக்கேன். மாடு கூட பழகி பழகி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். பால் கறக்கவும் நல்லா கற்றுக்கிட்டேன். நானும் நிறைய வீடியோவில் பால் கறக்கிற வீடியோலாம் போட்டிருக்கேன், உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் அதை தாண்டி வேறு என்ன கமெண்ட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லியிருந்தீங்க மாடு வந்து ஏன் இவ்வளோ ஒல்லியாக்கி வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க. மாடு என்ன பண்ணுறது, எவ்வளோ தீனம் போட்டாலும் வந்து மாடு பெருசாக மாட்டேங்குது, அப்படி தான் இருக்குது. ஒருவேளை அந்த ப்ரீடு அப்படி தான் இருக்குமான்னு எனக்கு சரியாக தெரியல. அதுக்கு மேலே நான் பார்த்ததில்லையே, எல்லாரும் ஒரு சில மாடுகள் வந்து ப்ரீட் வேறு வேறு ப்ரீட் மாடுலாம் வந்து ரொம்ப பெருசாக தெரியும். ஜெர்சி மாடு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெருசாக இருக்கும். ஹெச்எஃப் வந்து அந்தளவுக்கு பெருசாக இருக்குமான்னு எனக்கு சரியாக தெரியல. ஆவரேஜாக இருக்குது. எனக்கு வந்து ரெண்டுமே வந்து கிராஸ் ப்ரீடு தான். அதனால வந்து பெருசாக மாடு வித்தியாசம் எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் தான் சொன்னீங்க ஒல்லி ஆயிடுச்சுன்னு. எனக்கு தெரிஞ்சு காலையில் எடுத்ததுனால அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு மாடு சம்மந்தப்பட்ட டவுட்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், அதுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். மாடு பால் கறவை வீடியோ போடாததுக்கு காரணம் வந்து மாடு இன்னும் வாங்கல, அதுதான். நிறைய பேர் இதையும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, பால் கறக்கிற போடுங்க, பால் கறக்கிறத போடுங்கன்னு. அதுக்கும் வந்து ரீசன் வந்து மாடு வாங்கிட்டு மா மாடு வாங்க போகிறது, என்ன மாடு வாங்குறேன், எவ்வளோ ரேட்டில் வாங்குறேன், இது எல்லாமே கண்டிப்பாக உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுவேன். எல்லா அப்டேட்டும் டெய்லிக்கும் வந்து வந்துடும். உங்களுக்கு தெரிஞ்ச மாடு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன். எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், என் மாடு இருக்கா, எந்த ஏரியாவில் இருக்குன்ட்டு. எவ்வளோ லாங்கினாலும் பரவாயில்ல. எனக்கு இப்போ தருமபுரியிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, நாங்களும் வந்து தருமபுரியில் தான் சொல்லி வச்சுருந்தோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி ஆனதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது, ஐயோ வாங்கிட்டு வந்து இவ்வளோ ஏதோ ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பக்கத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லி தான் வச்சுருக்கேன். ஆனால் இந்த சந்தையில் போய் மாடு வாங்குறாங்களா, அது வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேக் பண்ணி வித்துடுறாங்க.
ஏதோ சரியில்லாத மாடு அந்த மாதிரிலாம் வந்து விற்கிறாங்க. அதனால சரி தெரிஞ்சவங்க மூலயமா வாங்கலாமே அப்படின்றதுக்காக தான் வந்து வெயிட்டிங்கு. ஆனால் கண்டிப்பாக மாடு இருக்கும். ஏன்னா மாடு இல்லாமல் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாவுல வர்றதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. எப்பவுமே வந்து கொட்டாய்க்குள்ளே சாணி மாடு இப்படியே பார்த்துட்டு ஒரு ஒரு மாதம் கிட்டத்தட்ட ரொம்ப காலியாக எனக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறது. மாடு இருந்துச்சுன்னா நான் வந்து வயலுக்கு ஓட்டிகிட்டு போவேன், ஓட்டிகிட்டு வந்து கட்டுவேன். இல்லை மூணு வேளையும் வந்து தண்ணி காட்டுறது, காலையில் தீவனம் போடுறது, நைட்டு ஈவினிங் தீவனம் போடுறது, இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து வயல் வயலில் தண்ணி பாய்ச்சுற வேலை மட்டும்தான். அதுவும் இப்போ மழை வர்றதுனால அந்த வேலையும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சிருக்கேன். அதுக்காகவே வந்து நான் மாடு வாங்குவேன். இதை தாண்டி வேறு ஏதாவது அப்டேட் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.